நமக்கு வயதாகும் பொழுது நம்ம பல்வேறு விஷயங்களை பற்றி யோசிப்போம். கடைசி காலத்தில் பேரன் பேத்திகளோடு நல்ல சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்போம். இதில் வித்தியாசமாக சீனாவை சேர்ந்த ஏழு பெண்கள் தங்களுடைய ஓய்வு காலத்தை கழிக்க நான்கு கோடியில் ஒரு மாளிகையை கட்டியிருக்காங்க. இவங்க எல்லாருமே நெருங்கிய தோழிகள். இவங்க தங்களுடைய ஓய்வு காலத்தை சந்தோஷமாக கழிப்பதற்காக சீனாவோட கிராமப்புறத்தில் நான்கு புள்ளி எட்டு கோடி செலவில் ஒரு சொகுசு மாளிகையை கட்டியிருக்காங்க. இவங்க கடந்த ஆண்டு குவாங்சோவோட புறநகர் பகுதியில், அதாவது கிராம பகுதியில் ஒரு பாழடைந்த நிலையில இருந்த எழுநூறு சதுர மீட்டர் பரப்பளவில் இருந்த வீடோடு சேர்ந்த ஒரு சொத்தை வாங்கியிருக்காங்க. இந்த பெண்கள் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஒன்றுக்கொன்று தெரிந்தவர்களாக, நண்பர்களாக பழகியிருக்காங்க. இவங்க ஏழு பேரும் நல்ல நண்பர்களா பல வருடங்கள் இருந்திருக்காங்க. அதனால இவங்க ஓய்வு காலத்தை, அதாவது அறுபது வயதுக்கு அப்புறமா சந்தோஷமா இருப்பதற்காக ஒரு இடத்தை வாங்க வேண்டும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இதுக்காக நான்கு மில்லியன் யுவான்ல ஒரு வீட்டை வாங்கியிருக்காங்க. அதுவும் மிக சீக்கிரமா வாங்கியிருக்காங்க. இந்த இடத்தை வாங்கி இவங்க அழகா வடிவமைச்சிருக்காங்க. இதுல தனித்தனி படுக்கை அறையை வைத்து சந்தோஷமா இருப்பதற்காக மிக வித்தியாசமா வடிவமைப்பையும் செய்திருக்காங்க. வயல்வெளிகள்ல ஒன்றாக சமைப்பதற்காக வயல்வெளியோட சேர்ந்த இடத்தை இவங்க வாங்கியிருக்காங்க. இதுக்காக கிராமங்கள்ல இருந்து உணவுகளை சேகரிப்பது, சந்தோஷமா இருப்பது, இப்படி தங்களுடைய கடைசி காலத்தை கழிக்க வேண்டும் என நினைத்திருக்காங்க. இதுக்காக இவங்க மிக சீக்கிரமா தயாராவதாகவும் சொல்லியிருக்காங்க. இதுல பலருக்கும் உணவுகளை நல்ல அழகா சமைக்க தெரியுமாம். ஒரு சிலர் பாரம்பரிய சீன மருத்துவத்தையும் கற்றறிந்திருக்காங்க. இசைக்கருவியை வாசிப்பவர்களும் இதுல இருக்காங்க. காய்கறி தோட்டங்களை வைத்திருக்கிறவங்களும் இதுல இருக்காங்க. இவங்களுடைய கடைசி காலத்தை மிகவும் சந்தோஷமா கழிக்க வேண்டும் என அப்படின்னு இவங்க நினைச்சிருக்காங்க. அதுக்காக தங்களுடைய வீட்டை பார்த்து பார்த்து இப்ப கட்டியிருக்காங்க. நம்மள பலரும் கடைசி காலம் வரைக்கும், அதாவது அறுபது எழுபது வயது வரைக்கும் பணத்துக்கு பின்னால ஓடிக்கொண்டே இருப்போம். ஆனா இவங்க இதை தாண்டி பணத்தை ஓரளவுக்கு சம்பாதித்து விட்டு அதை வைத்து சந்தோஷமா வாழ வேண்டும் என விரும்பியிருக்காங்க. அதுக்கான தேடல்களை தொடர்ந்து நல்ல கிராமப்புறத்துல அழகான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அதுல ஒரு வீடும் கட்டியிருக்காங்க. இதுல இவங்க சந்தோஷமா வாழ போறாங்க. எந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கையை ரசிச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. இவங்க பணம் மட்டும் முக்கியம் இல்ல, தங்களுடைய வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு இப்ப சம்பாதிக்கும் பொழுது அதுக்கான ஒரு நல்ல முடிவை தேர்ந்தெடுத்திருக்காங்க. வருங்காலத்துல நிலைமை எப்படி மாறினாலும் இவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிறது மட்டும் உறுதி.